Hi happy morning friends. இன்றைக்கி மார்னிங் எனக்கு ஃபோர் ஓ கிளாக்கே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எழும்போதே நைட்டு ஃபுல்லாகவே இடி மின்னல் மழை பெஞ்சிட்டே இருந்தது ஹெவியாக. மார்னிங் ஃபோர் ஓ கிளாக்குமே மழை பெய்யுது, மின்னல் இடியும் சவுண்டு கேட்கும் பாருங்கள், பெஞ்சிட்டே இருந்தது. அதனால் தெரு பெருக்கில் இன்றைக்கி சாட்டர்டே மூணாவது சனிக்கிழமை நாங்கள் சாமி கும்பிட்றதுனால குளிச்சுட்டு வந்துட்டு வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. ஊற வைக்க வேண்டிய பொருளெல்லாம் ஊற வச்சுட்டேன். பட்டாணி பருப்பு வடைக்கு, அப்புறம் இந்த கரைச்ச வாத்து பணியாரம் ஸ்வீட் செய்வாங்க அதுக்கு, சாம்பாருக்கு பருப்பு, பீன்ஸு, கொத்தவரைக்காலாம் சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சாம்பாருக்கு பொரியலுக்கு அது என்னென்ன காயோ தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுட்டு அதுவுமே கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஃபஸ்ட்டு வேலையாக பால் காய்ச்சிடலான்னு சொல்லிட்டு பால் தாங்க அடுப்பில் வச்சுருக்கேன். அப்புறம் வடைக்கு உளுந்தம் பருப்பும் தண்ணியில் கொட்டி அதுவுமே ஊற வச்சாச்சு. அப்புறம் மார்னிங் ஒரு செவன் தேர்ட்டி போல் மழையெல்லாம் விட்டுட்டு இப்படி தாங்க இருந்தது. அண்ணாமலையார் மலை ஃபுல்லாக அப்படியே க்ளவுட்ஸ் இருந்தது. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமே கலைய ஆரம்பிச்சிடுச்சு. கோலமும் நான் சிம்பிளாக போட்டுட்டேன். ஏன்னா தூறல் வந்து ஆரம்பிச்சிடுச்சிங்க. கோலம் சிம்பிளாக போட்டுட்டு உள்ளே வர்றதுக்குள்ளே மழை வந்து என் கோலத்தையுமே கலைச்சி விட்டுடுச்சு. அப்புறம் ச சமையல் கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி பண்ணிகிட்டே இருக்காங்க. ஃபஸ்ட்டு இனிப்பாக ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு பூசணிக்காய் இனிப்பு போட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பீன்ஸ் பொரியலுமே ரெடி ஆகிடுச்சு. கொத்தவரக்காவும் ரெடி பண்ணிட்டேன். கொஞ்சம் டைமில் டீயும் போட்டு குடிச்சிட்டோம். வாழைக்காவும் கட் பண்ணி வச்சுட்டேன். ஒரு பக்கம் பாயசத்துக்கு நெய்யில் வந்து சேமியா வறுத்துட்டே இருக்கேன். சாம்பாருமே ரெடி ஆகிட்டு இருக்குது. ஒரு பக்கம் பட்டாணி பருப்புமே கிரைண்டரில் போட்டுட்டேங்க. கடகடன்னு என்னோடய வேலை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதுக்கு நடுவில் பசங்களுமே பூஜை ரூம் வேலையெல்லாம் ஃபுல்லாக அவங்க க்ளீனாக நீட்டாக முடிச்சுட்டாங்க, பூ வைக்க வேண்டிய வேலையெல்லாம். அப்புறம் துளசியுமே அத்தை எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அவங்களுமே அதை க்ளீன் பண்ணி கட்டி கொடுத்துட்டாங்க. நாங்கள் தண்ணியில் நனைச்சிட்டு அந்த மாலையை கட் பண்ணி பெருமாளுக்கு தேவையான அளவு மாலைலாம் போட்டாச்சு. இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா இது இனிப்பு வடைக்காக அதுவுமே அரைச்சாச்சு. வடைக்கு மாவும் ரெடி. என்னென்ன சாப்பாடு செஞ்சுருக்கேன் பார்த்துக்கலாமா? ரசம், வாழைக்காய் பொரியல், முருங்கைக்கீரை பொரியல், கெட்டியான தயிர், பருப்பு, பூசணிக்காய், பீன்ஸ், கொத்தவரக்காய் பொரியல், அப்புறம் பொங்கல் சாதம் நடுவில் இலைக்கு வைப்பாங்க அது, பட்டாணி பருப்பு வடை, உளுந்து வடை, அப்புறம் இனிப்பு அந்த சொய்யம், இதெல்லாம் ரெடி ஆகிடுச்சு. அப்பளமும் பொரிச்சாச்சுங்க. வெள்ளை சாதம். இன்றைக்கி நிறைய ரிலேட்டிவ்லாம் வராங்கிறதுனால ஹெவியாக வடிச்சிருந்தேன். அப்புறம் சேமியா பாயசம் எல்லாமே ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ நம்ம பூஜையும் பண்ணிடலாம். சாம்பாரும் ரெடி. கத்திரிக்காய் முருங்கைக்காய் மாங்காய் போட்ட சாம்பார். நடு வீட்டுக்கு நாமம் போட்டு சங்கு சக்கரமும் பசங்க வரைஞ்சிட்டாங்க. பெருமாளுக்குமே அலங்காரம் பண்ணி வச்சுட்டாங்க. விளக்கும் ஏற்றியாச்சு. மாவிளக்குமே ஏற்றி பெருமாளுக்கு வச்சுட்டு அஞ்சு இலை போட்டு அஞ்சு தீபம் ஏற்றி படையலுமே போட்டுட்டோம். நல்லபடிக்காக ஓம் நமோ நாராயணா ஏழு குண்டலவாடா வெங்கடரமண நாராயண கோபாலா கோவிந்தான் சுவாமியுமே கும்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் இருந்த பாத்திரம் எல்லாம் எங்கள் அத்தை எல்லாமே கழுவி கொடுத்துட்டாங்க. எல்லா பாத்திரமும் க்ளீனாக கழுவியாச்சு. அப்புறம் சாமி கும்பிட்டுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஈவினிங் போல் எங்கள் ஊரில் இருக்க பூதநாராயண பெருமாள் நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டோம்.